ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பாக 12.03.2024 கரூர் கிளை சங்கத்தில் மதிய நேரத்தில் சாதம் சாம்பார் மற்றும் மாலை நேரத்தில் கரூர் மினி பேருந்து நிலைய விநாயகர் ஆலயம் ஸ்ரீ பசுபதீஸ்வரர் ஆலய வளாகம் முன்புறம் அருட்கஞ்சியும் சுமார் 1100 நபர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் Thiru Palanivel Nandini engineering works, Thiru Balamurugan A1 petrol bunk, Renuka silks நிறுவனம் மற்றும் குடும்பத்தார். இவர்களும் இவர்களது குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிசாமி 9095516455. நன்றி, வணக்கம்.